ஏன் சார் இந்த ஸ்டேஷன் இறங்க போறீங்க?
ஆமாங்க.
வண்டி ஒரு நிமிஷம் நிக்க, சீக்கிரம் இறங்க.
எஸ். எதுக்கு மாமி டூ ருபீஸ்?
அடுத்த ஸ்டேஷன் வர ஒன் ஹவர் ஆகும். நேக்கு போர் அடிக்கிறது. இந்த ரெண்டு ரூபாய் வச்சு அந்த பாக்யா தரேலா?
ஏன் மாமி பாக்யாவை கொடுனா நான் கொடுத்துட்டு போறேன், இதுக்கு போய் டூ ருபீஸ் கொடுக்கறேன்னு சொல்றேன்ல. இந்தாங்க புடிங்க, இது ஒரு ஹெல்ப் தானே.
Don't It's very kind of you.
No no no, it's all right. Thank you, thank you. You are welcome. Bye bye. See you.
Bye
bye
bye.
Bye.
அச்சச்சோ, அந்த மிலிட்டரிக்காரன் முட்டாள்தனமா ரயில் பாஸையும் டிக்கெட்டையும் இதுலயே வச்சுட்டு போயிட்டானே.
Good morning. டிக்கெட்டா வருது. I am commando captain. வீர சாகசங்களுக்காக இது வரைக்கும் நான் வாங்கின விருதுகள் இருக்கே, அது சாரி. இப்ப ட்ரெயின்ல ஒரு மாமி என்கிட்ட பாக்யா புஸ்தகம் கேட்டு வாங்கிட்டு போனாங்களே, நீங்க கூட அந்த மாமி பாத்துட்டு இருந்தீங்களே.
இந்த கதையெல்லாம் வேண்டாம், டிக்கெட்டுங்க.
அதான் அந்த டிக்கெட்டை தான் பாக்யா புஸ்தகத்துக்குள்ள பத்திரமா வச்சிருந்தேன். ஆனா தவறுதலா அத மாமி கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
எனக்கு இப்ப தேவை டிக்கெட்.
பிளீஸ், நீங்க என்ன நம்பித்தான் ஆகணும். See my rank, my awards. நான் தப்பு பண்ணுவேனா?
மிலிட்டரியில எந்த பிரிவு?
எல்லை பாதுகாப்பு.
எந்த பாடல இருக்கீங்க?
காஷ்மீர்.
காஷ்மீரை நீ காப்பாத்தின மாதிரி தான். போ போயா.
நல்ல வேலை நீங்க வந்ததுனால உங்களுக்கு பொழப்பு நடந்துச்சு. இல்ல நான் ஒரு நாள் கூலி வீணா போயிருக்கோம். நீங்க நல்லா இருக்கணும்.
Thank you.
டேய் நண்டு, போய் பந்தை கேளுடா. அச்சோ, அடிச்சுட்டு வாங்க.
பரவாயில்ல வாங்க.
வேண்டா நண்டு, போலாமா? ம், போ.
இந்த துணிப்பந்தை வச்சு எரிபந்து விளையாடுறீங்களா? இந்த துணிப்பந்துக்குள்ள புளியங்கொட்டை வச்சு கட்டிருக்கியா?
இல்ல, கல்லு.
கல்ல? அதான் அடி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா விழுந்தது. ஏன் இதை விட ஒரிஜினல் பந்து வாங்கி விளையாடலாம்ல?
வாங்கலாம். காசு
காசு அது ரொம்ப முக்கியமான பிரச்சனையாச்சே. இந்த இந்த பணத்தை வச்சு புதுசா ஒரு பந்து வாங்கி விளையாடுங்க போங்க.
பட்டோ போறோம்னு நினைக்கிறேன். நல்லா திறந்தெடுத்த.
சரியான சோம்பேறி, இன்னும் செத்த நாய் கிடைக்கும்ல.
Excuse me. <laughs>
Yes,
எனக்கு வெளியூர், தங்கறதுக்கு இங்க ஏதாவது ரூம் கிடைக்குமான்னு விசாரிச்சேன். இந்த வீட்டு அட்ரஸ் சொன்னாங்க.
you are from?
Kashmir.
பட்டோ, சின்னவ பின்னாடி கிணத்து பக்கம் விளையாண்டுருக்கா, என்னன்னு போய் பாத்துட்டு வா.
பெரிய கூட இருக்கானா, நீங்க கவலைப்படாதே. ஆ, நீங்க எத்தனை நாள் தங்க போறீங்க?
ஒரு பத்து நாளைக்கு.
பட்டோ, அடுப்புல தீர வாசனை வருது, என்னன்னு போய் பாத்துட்டு வாங்க.
இன்னும் அடுப்பே மூட்டலனா? இங்க ஒரு நாள் தங்குறதுக்கு ரூம் வாடகை டென் ருபீஸ்.
It's okay.
பட்டோ, நான் என்ன சொல்றேன்னா,
ஐயோ, சும்மா குறுக்க குறுக்க பேசாதல்ல. வந்தா நம்மள பத்தி என்ன நினைப்பா?
ஏன் நான் பதில் சொன்னா என்ன தப்பு? நேக்கு மட்டும் வாயிலையோ?
ஏன் நான் பேசல இல்லைன்னா தப்பா கண்டுபிடிச்சேன்?
பேண்ட் ஷர்ட் மாட்டிட்டு வந்து வந்துடக்கூடாது, உடனே இங்கிலீஷ்ல அளந்து கட்டிடுவியே.
லட்சணமா ஒருத்தர்கிட்ட பேசினா போதும், உங்களுக்கு பொறுக்காது.
ஆமாமா, என் கோவத்தை பத்தி என்ன சொன்ன என்ன சொன்ன?
சிஸ்டர் இல்ல மாமி அசல் என் சிஸ்டர் மாதிரியே இருந்தாங்க, அதனாலதான் ஒரு பாசத்தோட சிஸ்டர்னு சொன்னேன்.
கரெக்ட். பட்டோ, இவர் பாக்கிறதுக்கு அசப்பல உன் தம்பி விச்சு ஜாலையில இல்ல?
இல்லனா எங்க அத்தை பையன் கோபு மாதிரி இருக்காருனா.
இல்லடி, இவர் உன் தம்பி விச்சு ஜாலை தாண்டி.
சரி, ரெண்டு கலந்த மாதிரி வச்சுக்கோங்களேன்.
அது எப்படி கலக்கும்?
நீங்க வாங்க, மீதி எல்லாம் உள்ள போய் பேசிக்கலாம்.
அவளுக்கு எப்படியோ நேக்கு நீ அவ தம்பி விச்சு ஜாலை தான். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், காத்தால காபி சாப்பிட ஹோட்டல் போனேன்னா டூ ருபீஸ் சார்ஜ் பண்ணுவா.
பரவாயில்ல சொல்லுங்க.
அதே என்னடா ஒன் பிப்டி கொடுத்தா போதும், நல்ல ஃபில்டர் காப்பி போட்டு கொடுப்பேன். அதுலயே குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுப்பா.
அதே மாதிரி டிஃபன் சாப்பிட ஹோட்டல் போனேன்னா ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவா.
அதே என்னடா த்ரீ ருபீஸ் கொடுத்தா போதும். உங்களுக்கு இட்லி வேணா இட்லி, தோசை வேணா தோசை, ஆப்பம் வேணா ஆப்பம், உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணி போடுறேன். அதுலயே குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுப்பா.
அதே மாதிரி சாப்பிட ஹோட்டல் போனேன்னா பிப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவா.
புரியுது சாமி. நான் இனிமே ஜலம் சாப்பிடுறதுனா கூட உங்க ஆத்துல தான் சாப்பிடுவேன். அது மட்டும் இல்ல, நான் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பணம் கொடுக்குறேன். யாரும் குறைச்சலா சாப்பிட வேண்டாம், வயிறார திருப்தியா சாப்பிடுங்க. ஓகே?
உண்மையிலே நீங்க என் அத்தை மகன் கோபு தான்.
கோப்பு இல்லடி, உன் தம்பி விச்சு.
சுவாமி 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 சுவாமி.
ஐயோ,
ஏன் மாமி, ஏன் ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா ஒரு கோவம் வருது?
போங்க, அத பத்தி கேட்காதே, நீக்கு வெக்கமா இருக்கு.